ஹாய் வணக்கம், நான் உங்க ரஜன் தான் பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற எங்கேயும் இல்லை, ஸ்ரீலங்காவிலே ரொம்பவும் ஃபேமஸான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு ரொம்பவும் ஃபேமஸான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளேஸ் தாங்க. இந்தியாவில் எப்படி மதுரை, சென்னை, மும்பை அதெல்லாம் எப்படி இருக்குமோ அந்த ஒரு வைப்பில் இருக்குமோ அந்த ஒரு வைப்பை கொடுக்குற ஒரு பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது ஸ்ரீலங்காவில் புதுக்கடைன்னு சொல்லுவாங்க. ரொம்பவும் சூப்பரான இடம், ஃபுட்டுக்குன்னு ஃபேமஸான இடம் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு புதுக்கடைன்னு சொல்லலாம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ஃபுட்டெல்லாம் சும்மா வெரைட்டி வெரைட்டியான லோக்கல்ல இருந்து ஐ சொல்கிற இந்த ஒரு கடை உள்ளுக்கு தாங்க. ஆமாங்க, இங்கே வந்து ஸ்பெஷல்னு சொன்னாங்க. பாபிக்யூ ரொம்ப ஸ்பெஷல். பள்ளிக்கு முன்னுக்குள்ள கடை தான் இந்த கடை. ரொம்பவும் ஸ்பெஷல் அப்படின்னாங்க. சரி நான் அப்படின்னு சொல்லிட்டு பாபிக்யூ ஒரு நாங்கள் ஒரு 5 போர்ஷன் மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. அந்த பட்டர் நான்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. பார்க்கறதுக்கும் சரி, சாப்பிட போகும்போது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு போர்ஷன்னா 5 பேர்த்துக்கான போர்ஷன் வந்து உண்மைக்குமே சூப்பராக இருந்துச்சு. 5 பேர்த்துக்கும் அண்ணா ரெடி பண்ணி முடிச்சிட்டாரு. டேபிளுக்கும் ஒரு மாதிரி கொண்டு வந்து வச்சுட்டாரு. இனிமேல் நம்ம ரிவ்யூ பண்ணுறது தான் வேற மாதிரி இருக்கும். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சென்டர்ல கோவா சலட் ஒன்று, பக்கத்துல பாபிக்யூ சோஸ் ஒன்று, அப்படியே கர்ட் சோஸ் எல்லாம் வச்சு சும்மா காம்போவே நல்லாவே இருந்துச்சு. 2 சிக்கன் பீஸ் வந்துருந்துச்சு. ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி மசாலாலாம் வேற மாதிரி தரமா போட்டு சும்மா ஸ்பைசியாக இருக்குது. ஸ்ரீலங்கன் ஸ்பைசி மாதிரியே தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா உண்மைக்குமே அந்த சவர் ஃப்ளேவரோட அந்த ஸ்பைசி பார்க்கும்போது வேற லெவல். உண்மைக்குமே அன்லிமிட்டட். நமக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. வந்தா ட்ரை பண்ணி பாருங்க. எந்த பிளேஸ் எந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Colomboல இருக்கிற புதுக்கடைன்னு சொன்னா யாருக்கும் தெரியாம இருக்காது. அதே மாதிரி நம்ம சேனலை எப்பயுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. நம்ம யூடியூப் சேனல் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதா ஒரு ரிவ்யூ. ஆமாங்க, ரொம்பவும் நான் இப்போ ரொம்பவும் கஷ்டப்படுகிறேன் இந்த ஒரு சேனலை வந்து பொசிஷனுக்கு கொண்டு போறதுக்காக. நீங்க சப்போர்ட் பண்ணா கட்டாயம் எல்லாமே நடக்கும். வாங்க காய்ஸ், நான் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவும் சூப்பரா இருக்கும்.